இந்திய அணியின் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கு Rohit Sharma கேப்டனாக இருந்து வருகிறார். தற்போது ரோஹித் சர்மாவுக்கு 38 வயது ஆகிறது. வயது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பேட்டிங் ஃபார்ம் தான் முக்கியம். என்னை பொறுத்தவரையில் பந்துவீச்சாளரை கேப்டன்ஜி பதவியில் அமர்த்துவது சரியான முடிவாக தெரியவில்லை. Bumrah ஒரு சிறந்த பந்துவீச்சாளர், அவர் கேப்டனாக இருந்த பொழுதும் சிறப்பாக தான் செயல்பட்டிருந்தார். ஆனால் ஒரு பந்துவீச்சாளர் தொடர்ந்து 3-4 ஓவர்கள் வீசும் பொழுது களைப்பு ஆகிவிடுவார். உடனே அவருக்காக ஒரு மாற்ற வீரர் சப்ஸ்டியூட்டாக பீல்டிங் செய்ய வருவார். என்னதான் ஒரு போட்டியில் சிறப்பாக பந்துவீசி விக்கெட் எடுத்து வெற்றி பெற்று இருந்தாலும், ஒரு பந்து வீச்சாளர் விரைவில் காயம் காரணமாக ஓய்வெடுக்க கூடும். அதாவது பேட்ஸ்மேன்களை விட பந்து வீச்சாளர்கள் விரைவில் காயம் அடைய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆகையால் அப்பொழுது ஒரு புதிய கேப்டனை தற்காலிகமாக கொண்டு வருவது என்பது சரியான செயல்பாடாக தெரியவில்லை. கேப்டன் என்பது பேட்டிங், பீல்டிங் மற்றும் வீரர்களை அரவணைத்து செல்லுதல் மட்டுமல்லாமல் கொஞ்சம் அக்ரசிவாகவும் இருக்க வேண்டும். ஒரு batsman அல்லது பவுலர்கள் சொதப்பும் பொழுது கேப்டன் அந்த பொறுப்பை கையில் எடுத்து செயல்படும் அளவு இருக்க வேண்டும். ஒரு சிறந்த ஆல் ரவுண்டர் ஆக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை தற்பொழுது இந்திய அணியில் Rohit Sharma, Virat Kohli ஓய்வு அறிவிக்கலாம். புதிய நபர்களுக்கு கேப்டன் பதவி வழங்கலாம். மூன்று வடிவ கிரிக்கெட் போட்டிகளுக்கும் மூன்று விதமான கேப்டன் இருந்தால் சிறப்பாக தான் இருக்கும்.